சேரனுக்கு கேட்டிருக்கீங்க. சரண், ஓகே சரண் 26/2/2001 9:05 PM. Okay, என்ன கேள்வி கேட்டிருக்கீங்க? பெங்களூரு. கல்யாணம் எப்போ சார்? அம்மா சைடு பொண்ணு இருக்கு, கல்யாணம் ஆகுமா? நேற்று கேட்டீங்கன்னு நினைக்கிறேன் அதே கேள்வி. ராசி உங்களுக்கு மீன ராசியாக ஆகி சுக்கிரன் உச்சமாக, அப்ப சுக்கிரன் சந்திரனோடையே சேர்ந்து இருக்கிறது யோகமான அமைப்பு. லக்னத்துக்கு ஏழுலேயே இருப்பது அம்மா வழி உறவுல இருக்கக்கூடிய வரன் உங்களுக்கு அமையக்கூடிய யோக அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கு. ராசி லக்னத்துக்கு ஏதாவது பாதிப்புகள் இருக்கா அப்படின்னு பாக்குறப்ப உங்களுக்கு மீன ராசிக்கு சமசனியாக வராருங்க. சனி பகவான் குருவுடன் இணைந்து சுக்கிரனோட வீட்டுல இருந்து குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகத்துல ஜாதக அமைப்பு இருக்கும்போது ஜாதகம் வலுவாக நல்லா இருக்கு. அப்படின்றதுனால பயப்பட தேவையில்லை. யோகமான அமைப்பு தான், பெரிய பாதிப்புகள் இல்லை. ஜூன் ஜூலை மாசத்துக்கு பிறகு வரன்கள் பார்க்க ஆரம்பிங்க. அது பிறகு பேச ஆரம்பிங்க, நல்லா இருக்கும். தசா அமைப்புகள் பாசிட்டிவாக இருக்கா? தசா அமைப்புகள் சுக்கிர பகவானோட தசை அமைப்புகள் போகிறது, உச்ச கிரகத்தோட தசை போகிறது யோகமான அமைப்பு. செவ்வாய் புத்தி, அது பிறகு ராகு புத்தி. 2026 ஏழாம் மாசத்துக்கு பிறகு கண்டிப்பாக மேரேஜ் ஆகியிருக்கும். அடுத்த வருடம் ஏழாம் மாசத்துக்கு பிறகு மேரேஜ் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆக இப்போ இருந்தே வரன்கள் பார்ப்பாங்க. அடுத்த வருஷத்துக்குள்ள மேரேஜ், 2026 முடிகிறதுக்குள்ள உங்களுக்கு மேரேஜ் ஆயிரும். நல்லா இருக்குங்க.